தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. தேவனுடைய நாமத்தை உயர்த்தும்படி நாம் ஒருமனப்படுவோம். அவசரப்பட்டு யாரும் தள்ளிவிட்டு போயிடாதீங்க. இன்றைக்கான பதிவு எல்லாருக்கும் பிரயோஜனமுள்ள ஒரு பதிவு. தயவு செஞ்சு நிதானமாக கேளுங்க, பொறுமையாக இதை வந்து கேளுங்க. இந்த நான் சொல்லக்கூடிய ஒவ்வொரு வசனத்தையும் தயவு செஞ்சு இதை சிந்திச்சு பாருங்கள். இந்த வசனங்களுக்கு உங்களுக்கும் ஏதாவது தொடர்பு இருக்கா இல்லையா அப்படின்னு யோசிச்சு பாருங்கள். நம்ம இந்த வசனத்தின்படி வாழ்கிறோமா இல்லையா அப்படின்னு பாருங்கள். இன்னும் கூட சொல்லப்போனால் ரெண்டு நாட்களாக நான் போட்ட பதிவு எப்படின்னா, நம்முடைய ஆசீர்வாதம் இல்லாத வாழ்க்கைக்கு என்ன காரணம், நம்ம ஏன் கடன் வாங்குகிறோம், இப்படிப்பட்ட காரியங்களை நான் வந்து இந்த ரெண்டு நாட்களாக வந்து பதிவாக உங்களுக்கு போட்டிருந்தேன். எல்லாம் பார்த்தீங்க. அதாவது அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கைக்கு என்ன காரணம் அப்படிங்கிறத வந்து ரெண்டு நாளாக பார்த்தோம். இனி வந்துட்டு எல்லாம் சொல்லுவாங்க, இது எல்லாமே வந்து இஸ்ரேல் மக்களுக்கு சொல்லப்பட்ட காரியங்கள், நமக்கு அதுக்கு என்ன கிடக்குது, நமக்கு அதுக்கு என்ன சம்மந்தம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு ஒரு சந்தேகங்கள் இருக்கலாம். சரி, அது வந்து அவங்களுக்கு மட்டும் சா அது பொருந்துமா, நமக்கு பொருந்தாதா அப்படின்னு பார்த்தா, அப்படின்னா அவங்க செஞ்ச பாவத்துக்கும் நம்ம செய்கிற பாவத்துக்கும் என்ன வித்தியாசம்? முதல்ல பாவம்னா என்ன, நம்ம எப்படிப்பட்ட பாவத்தை செஞ்சுக்கிட்டு இருக்கோம், நம்மளுடைய பாவங்கள் உண்மையிலேயே மன்னிக்கப்படுமா அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்குது. இன்னும் சிலரெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா தினம் தினம் பாவம் செஞ்சுட்ருக்காங்க, பாவத்திலேயே வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. அவங்களுடைய எண்ணங்கள் எல்லாம் எப்படி இருக்குது அப்படின்னா, அது விசாரிக்கும் போது வெளிச்சத்துக்கு வருது. ஆண்டவர் போய் மன்னிப்பு கேட்டால் மன்னிச்சிடுவாருங்க அப்படின்னு சொல்லி வாய்க்கூசாமல் சொல்லக்கூடிய ஜனமும் இன்றைக்கும் வாழ்ந்துட்டு தான் இருக்கிறாங்க. இதெல்லாம் துக்கப்பட வேண்டிய ஒரு விஷயமா இருக்குது. கேட்கும்போதே மனசுக்கு வேதனையாக இருக்குது. இவங்க நிலையெல்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு கேட்கும்போதே ரொம்ப மனசுக்கு வேதனையாக இருக்கக்கூடிய ஒரு காரியமாக இருக்குது. சரி, அது என்ன பாவம்னா முதல்ல என்ன, எப்படிப்பட்ட பாவத்தை நம்ம செஞ்சிட்ருக்கிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, முதல் பாவம் என்னன்னு பார்ப்போம். பாவம் இல்லாமல் எதெல்லாம் பாவம் அப்படிங்கிறத வந்து இங்கே பார்ப்போம். ஒன்று யோவான் மூணாம் அதிகாரம் நாலாவது வசனம் படிக்கிறேன், கேளுங்க. ஒன்று யோவான் மூணாம் அதிகாரம் நாலாவது வசனம். பாவம் செய்கிற எவனும் நியாயப்பிரமாணத்தை மீறுகிறான், நியாயப்பிரமாணத்தை மீறுகிறதே பாவம் அப்படின்னு வசனம் சொல்லுதுங்க. கேட்டுட்டீங்களா? முதல்ல பாவம்னா என்னன்னு சொன்னோம். நமக்கு ஆண்டவருக்கு கீழ்ப்படியாமல் செய்கிறது எல்லாமே பாவம் தான். இதில் முதல் பாவம் எதை குறிக்குது? பாவம் செய்கிற எவனும் நியாயப்பிரமாணத்தை மீறுகிறான், நியாயப்பிரமாணத்தை மீறுகிறதே பாவம் அப்படின்னு இங்கே வசனம் சொல்லுது. அப்போ நம்ம நியாயப்பிரமாணத்தை மீறுறது சரியா தவறா நம்ம தான் முடிவு பண்ணிக்கணும். இது நமக்கு இங்கே வசனம் சொல்லியாச்சு, எதெல்லாம் பாவம் அப்படின்னு. இப்போ முதல் பாவமே நியாயப்பிரமாணத்தை மீறுறது அப்படின்னு சொல்லி இங்கே முதல் வசனம் பார்த்துட்டு இல்லைங்களா? அடுத்து அதுலேயே வந்து ரெண்டாம் அதிகாரம் நாலாவது வசனம் பாருங்கள்.
ஒன்று யோவான் ரெண்டாம் அதிகாரம் நாலாவது வசனம், அவரை அறிந்திருக்கிறேன் என்று சொல்லியும் அவருடைய கற்பனைகளை கை கொள்ளாதவன் பொய்யனாயிருக்கிறான், அவனுக்குள் சத்தியமில்லை. சரிங்களா? அவரை அறிந்திருக்கிறேன் என்று சொல்லியும் அவருடைய கற்பனைகளை கை கொள்ளாதவன் பொய்யனாயிருக்கிறான், அவனுக்குள் சத்தியம் இல்லவே இல்லை அப்படின்னு வசனம் சொல்லுதுங்க. அப்படி சத்தியம் இல்லாதவங்ககிட்ட நம்ம என்ன பேசி புரிய வைக்க முடியும்? நல்லா புரிஞ்சுக்குங்க. எனக்கும் இயேசு கிறிஸ்துவ தெரியும், நானும் கேள்விப்பட்டிருக்கிறேன், நானும் வேதமெல்லாம் நான் படிப்பேன், சர்ச்சுக்கெல்லாம் அப்பப்போ போகிறது உண்டு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய மக்கள் இப்போ அதிகமாக இருக்கிறாங்க. இவங்களுக்கெல்லாம் அந்த வசனம் தெரியுமா தெரியாதான்னு உண்மையிலேயே தெரியல. சரிங்களா? இப்படி ஒரு சூழ்நிலை இருக்குதுங்கிறத வந்து கேள்விப்படுவாங்களா இல்லை இப்படியே வாழ்ந்துருவாங்களா அப்படிங்கிறது ஒரு சந்தேகமாக இருக்குது. அவரை அறிந்திருக்கிறேன் என்று சொல்லியும் அவருடைய கற்பனைகளை கை கொள்ளாதவன் பொய்யனாயிருக்கிறான், அவனுக்குள் சத்தியமில்லை. அப்போது முதல் வசனம் என்ன படித்தோம்? பாவம் செய்கிற எவனும் நியாயப்பிரமாணத்தை மீறுகிறான், நியாயப்பிரமாணத்தை மீறுகிறதே பாவம் அப்படின்னு படித்தோம். இதுவும் ஒரு துணிகரமான பாவம்தான். இங்கே ரெண்டாவது படித்தோம், அவரை அறிந்திருக்கிறேன் என்று சொல்லியும் அவருடைய கற்பனைகளை கை கொள்ளாதவன் பொய்யனாயிருக்கிறான், அவனுக்குள் சத்தியமில்லை. அப்போ எப்படி இதெல்லாம் சாத்தியமாகுது? என்ன நல்லது நடக்குது இன்னைக்கு? இதெல்லாம் நம்ம தியானிக்கணும், ஒவ்வொரு நாளும் தியானிக்கணும். சரிங்களா? சரி, இதுதான் இப்படி இருக்குது. அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா யோவான் பதினாலாம் அதிகாரம் பதினஞ்சாவது வசனம் என்ன சொல்லுதுன்னு படிக்கிறேன் கேளுங்க. நீங்கள் என்னிடத்தில் அன்பாக இருந்தால் என் கற்பனைகளை கை கொள்ளுங்கள். இது சொன்னது யாரு? இயேசு கிறிஸ்து சொல்றார். அப்போ நம்ம பழைய ஏற்பாட்டின் காலத்தில் மட்டும்தான் இஸ்ரேல் மக்களுக்கு கொடுக்கப்பட்ட அந்த நியாயப்பிரமாணம் நமக்கெல்லாம் இல்லைன்னு நம்ம இப்படி சொல்ல முடியுமா? நமக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லைன்னு நம்ம சொல்ல முடியுமா? விலகி போக முடியுமா? அப்படி விலகி போகிறதுக்கும் அப்போ அவருக்கும் நமக்கு என்ன தொடர்பு இருக்குது? நமக்கும் அவருக்கும் தொடர்பாக இருக்கக்கூடிய ஒரு விஷயமே இந்த நியாயப்பிரமாணம் மட்டும்தான் இங்கே சொல்லப்படுது. இப்போ இந்த நியாயப்பிரமாணத்துக்கே நம்ம கீழ்ப்படியலைங்கும் போது நம்ம எப்படி அவருக்கு கீழ்ப்படிய முடியும்? நியாயப்பிரமாணத்தை விட்டுட்டு நான் இயேசு கிறிஸ்துக்கு கீழ்ப்படிகிறேன்னு சொல்லி சொல்கிறது அப்போ பொய் வேஷம் போடுறது தானே? அதான் அந்த யோவான் ரெண்டாம் அதிகாரம் நாலாம் வசனம் சொல்றது, அவரை அறிந்திருக்கிறேன் என்று சொல்லியும் அவருடைய கற்பனைகளை கை கொள்ளாதவன் பொய்யனாய் இருக்கிறான், அவனுக்குள் சத்தியம் இல்லைன்னு வசனம் சொல்லுதே. நான் சொல்லலைங்க, வசனம் சொல்லுது. அப்போ இந்த வசனம் பொய்யாகுமா? எனக்கு இயேசு கிறிஸ்து தெரியும், நான் ஜெபம் பண்ணாலும் அவர் கேட்பார் அப்படின்னு சொல்லி ஜெபம் பண்ணலாம். இன்னும் நிறைய அதிசயங்களையும் கூட செய்யலாம், அற்புதங்களையும் கூட செய்யலாம், அடையாளங்களை கூட செய்யலாம். ஆனாலும் இங்கே என்ன வசனம் என்ன சொல்லுதுன்னு முதல்ல கவனிக்கணும். மனுஷன் சொல்கிற உபதேசம் முக்கியம் இல்லைங்க, வேதத்தினுடைய அடிப்படையில் தான் நம்ம நியாயம் தீர்க்கப்படுறோம். எல்லாருக்குமே ஒரே வேதம் தான், எல்லார் கையிலையும் கொடுக்கப்பட்டிருக்கிறது ஒரே வேதம் தான், எல்லா மொழியிலையும் கொடுக்கப்பட்டதும் இந்த ஒரு வேத புஸ்தகம் தான் எல்லா மொழியிலையும் இருக்குது. சரிங்களா? மொழிகள் தான் வேறையா இருக்கே தவிர கருத்துக்கள் ஒன்று தானே, இது மாறவே மாறாதில்லை. அப்போ இதன் அடிப்படையில் தானே நம்ம வந்து வாழணும். இதன் அடிப்படையில் வாழாத வாழ்க்கை கிறிஸ்தவ வாழ்க்கை நம்ம சொல்ல முடியுமா? அப்படி ஒரு வாழ்க்கை வாழ்ந்துட்டு நான் கிறிஸ்தவனாக தான் வாழ்ந்துகிட்டு இருக்கிறேன்னு சொல்கிறது நாடகம் போடுற மாதிரி இல்லையா? வேஷம் போட்டு வாழ்கிற ஒரு வேஷம் வேஷமான வாழ்க்கை இல்லையா அது? இதை ஏன் நம்ம சிந்திக்காமே வாழ்ந்துட்டு இருக்கிறோம்?
இதை நல்லா சிந்திச்சு பார்க்கணுங்க. ஒவ்வொருத்தரும் சிந்திச்சு பார்த்து இதிலிருந்து நமக்கு நான் என்ன கற்றுக்க முடியும்னு தயவு செஞ்சு நீங்கள் யோசித்து வாழ்ந்தீங்கன்னா உங்களுக்கு நல்லது தான். இது வந்து யதார்த்தமாக சொல்லப்பட்ட வார்த்தைகள் தான். இதனால் வந்து எதுவுமே சரியாகாது அப்படின்னு நிறைய பேர் யோசிக்கலாம். அப்போது இயேசு கிறிஸ்து வந்ததோட அந்த பிரமாணங்கள்லாம் நியாயப்பிரமாணம் மாறிப்போச்சு அப்படின்னு சொல்லி நிறைய பேருக்கு வந்து ஒரு சந்தேகம் இருக்கும். அதுக்கும் ஒரு வசனம் இருக்குங்க. எல்லாமே வசனத்தின் அடிப்படையில் நான் பேசிகிட்டு இருக்கேன். என்னுடைய சொந்த கருத்துக்களை இங்கே முன்வைக்கலை, சொந்த யோசனைகளை வந்து நான் உங்களுக்கு சொல்லலை. என்னுடைய யோசனையின்படி நீங்கள் கேட்டு நடங்கன்னு நான் சொல்ல வரல. இங்கே வசனத்தின்படி ஒவ்வொரு காரியத்தையும் நான் உங்களுக்கு வெளிப்படையாக கொண்டு வந்துட்டு இருக்கிறேன். தயவு செஞ்சு இந்த வசனத்தை கவனமாக கேளுங்க. மத்தேயு அஞ்சாம் அதிகாரம் வசனம் பதினேழு, நியாயப்பிரமாணத்தை ஆனாலும் தீர்க்க தரிசனங்களை ஆனாலும் அழிக்கிறதற்கு வந்தேன் என்று எண்ணிக்கொள்ளாதேயுங்கள், அழிக்கிறதற்கு அல்ல நிறைவேற்றுவதற்கே வந்தேன் அப்படின்னு சொல்லி இங்கே சொல்லப்படுது. சரிங்களா? இயேசு கிறிஸ்துவே சொல்றாரு, எப்படி நியாயப்பிரமாணத்தை ஆனாலும் தீர்க்க தரிசனங்களை ஆனாலும் அழிக்க நான் வரலப்பா, அதை நிறைவேற்றத்தான் நான் வந்தேன்னு அவர் சொல்றார். அப்படி இருக்கும்போது இந்த நியாயப்பிரமாணங்கள் எங்கே மாற்றப்பட்டிருக்குதுன்னு எப்படி நம்ம சொல்ல முடியும்? இது எப்படி நம்மளால் அதை மாற்றி பேச முடியும்? இது பாவம் இல்லையா? நியாயப்பிரமாணத்தை மீறுறது பாவம்னு சொல்லுது. அப்போ இது பாவம் தானே, நம்ம செய்யக்கூடிய ஒரு வகையான பாவம் தானே இதுவும். இந்த பாவத்துக்கு என்ன நமக்கு நன்மை கிடைக்க போகுது? இப்போ பேரளவில் அதை வாழ்ந்துட்டு இருக்கிறோம் எல்லாருமே. உண்மையான வாழ்க்கை யாருமே வாழலைங்கிறது ஓரளவுக்கு நமக்கு வெளிச்சத்துக்கு வருது இல்லைங்களா? சரி, அப்படி உண்மையான ஒரு வாழ்க்கை வாழ்கிறதுனா அவனுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும், எந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில் இருக்கும், அதையும் பார்ப்போம். அதே யோவான் பதினாலாம் அதிகாரம் வசனம் இருபத்தி மூணு படிக்கிறேன் கேளுங்க. இயேசு அவனுக்கு பிரதியுத்தரமாக, ஒருவன் என்னில் அன்பாயிருந்தால் அவன் என் வசனத்தை கைக்கொள்ளுவான், அவனில் என் பிதா அன்பாயிருப்பார், நாங்கள் அவனிடத்தில் வந்து அவனோடே வாசம் பண்ணுவோம். கேட்டீங்களா? நீங்கள் இதை படிக்கலாம். உங்கள் கையிலையும் இந்த வேத புஸ்தகம் இருக்குது. நான் சொல்ல நான் சொல்லக்கூடிய வசனங்கள் எல்லாம் அந்த பைபிள்லேயும் இருக்குது. நான் இல்லாத எதையும் சொல்ல வரலைங்க, நான் சொல்லவே இல்லை. எல்லாம் வசனத்தின்படி தான் நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். அப்போது நம்ம உண்மையிலேயே அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிஞ்சு நடந்தால் அங்கே எங்கே ஆண்டவர் எப்போ வந்து நம்ம கூட சேர்றாருன்னு பாருங்கள். ம் அந்த வசனத்தை மீண்டும் கூட ஒரு முறை நான் படிக்கிறேன், கேளுங்க. அதாவது இயேசு அவனுக்கு பிரதியுத்தரமாக, ஒருவன் என்னில் அன்பாயிருந்தால் அவன் என் வசனத்தை கை கொள்ளுவான், அவனில் என் பிதா அன்பாயிருப்பார், நாங்கள் அவனிடத்தில் வந்து அவனோடே வாசம் பண்ணுவோம். ஆண்டவர் எப்போ வந்து நம்ம கூட வாசம் பண்ணுறார், எந்த சூழ்நிலையில் நம்ம கூட வந்து அவர் வந்து வாசம் பண்ணுறார், எந்த மாதிரி வாக்குறுதி நமக்கு கொடுத்துருக்கார்? அவர் வாக்கு கொடுத்து மாறக்கூடிய தெய்வம் அவர். யோசிச்சு பாருங்க, அவர் எங்கேயாவது வாக்கு கொடுத்து மாறி மாறி இருக்காரா?
அவர் சொல்லக்கூடிய வார்த்தைகள் எங்கேயாவது நிறைவேறாமல் போயிருக்கா? இந்த வேதத்தின் அடிப்படையில் நம்மளே தியானித்து பார்க்கலாம், தேடி வாசிக்கலாம். எங்கேயாவது இந்த வேதத்தின் அடிப்படையில் அவர் சொன்ன வார்த்தைகள் நிறைவேறாமல் போயிருக்கா? இந்த வசனத்தின்படி நம்ம வாழ்க்கை இருந்தால் நிச்சயமாக நிறைவேறுமா, நிறைவேறாமல் போகுமா? நம்மளே யோசித்து முடிவெடுத்துக்கலாம். இந்த வசனத்தின்படி நம்ம வாழ்க்கை மாறுமானால் நிச்சயமாக அவங்க வந்து நாங்கள் வந்து அவனுடைய வாசம் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்ட அந்த வார்த்தைகள் உண்மையுள்ள வார்த்தைகள், ஜீவனுள்ள வார்த்தைகள், அழியாத வார்த்தைகள், எல்லாருடைய வாழ்க்கையிலும் தேவையான வார்த்தைகள் இது. தயவு செஞ்சு எல்லாருமே இந்த வார்த்தைகள் எல்லாம் கொஞ்சம் படித்து தியானிங்க, உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும். சரிங்களா? இயேசு அவனுக்கு பிரதியுத்தரமாக, ஒருவன் என்னில் அன்பாயிருந்தால் அவன் என் வசனத்தை கை கொள்ளுவான். கற்பனைகள், வசனம் என்ன? கை, அந்த கற்பனைகளை கை கொள்ளுவான். அவனில் என் பிதா அன்பாயிருப்பார். அப்போ பிதாவுக்கு என்ன ஆசை? நம்ம அவருடைய பிரமாணங்களை கை கொள்ளணும், கற்பனைகளை கை கொள்ளணும். அவ்வளோதான் அவர் ஆசைப்படுறார். வேற இன்னும் நம்மக்கிட்ட எந்த ஒரு எதிர்பார்ப்பும் அவருக்கு இல்லை. நம்ம என்ன செஞ்சால் அவருக்கு பிரியமாக இருக்கும்? நம்ம இருக்கிற சொத்தை எல்லாம் அவருக்கு எழுதி கொடுத்தா அவர் பிரியப்படுவாரா? இல்லை நம்ம சம்பாதிக்கிறது எல்லாம் கொண்டு காணிக்க அங்கே கொண்டு சர்ச்சில் போட்டால் பிரியமாக இருப்பாரா? இல்லை ரா இரவு முழுவதும் பா ராப்பகல் இல்லாமல் எந்த நேரத்துலையும் பாட்டு பாடிட்டு இருந்தால் நம்ம மேலே பிரியமாக இருப்பாரா? இல்லை நிறைய பாட்டு எழுதி பாடினா பிரியமாக இருப்பாரா? யோசிச்சு பாருங்க. என்ன செஞ்சால் பிரியமாக இருப்பாருன்னு வசனம் சொல்லியிருக்குது. அவருடைய வார்த்தைகளின்படி, அவருடைய நியாய பிரமாணத்தின்படி நம்ம நடக்கும்போது அவர் நம்ம மேலே பிரியமாக இருப்பாரா, அன்பாக இருப்பாராம். அல்லாமல் நம்ம என்ன செஞ்சாலும் அவங்க நம்ம மேலே அன்பாக இருக்கிறதா எங்கேயுமே வசனம் சொல்லப்படலைங்க. வசனத்தின் அடிப்படையில் நம்ம பேசக்கூடிய ஒவ்வொரு வார்த்தைகளும் பிரயோஜனமுள்ளதாக இருக்கும். வசனத்தின் அடிப்படையில் நம்ம வாழக்கூடிய வாழ்க்கை பிரயோஜனமாக இருக்கும். நமக்கு மட்டும் இல்லை, நம்ம பிள்ளைகளுக்கும் அது பிரயோஜனமாக இருக்கும். நம்ம இந்த வசனத்தின்படி நடக்கும்போது நம்ம பிள்ளைகளுக்கும் அதை நம்ம கற்றுக் கொடுப்போம், அவங்களுக்கும் அது பிரயோஜனமாக இருக்கும். அவங்களும் அவங்க பிள்ளைங்களுக்கு சொல்லிக் கொடுப்பாங்க. அதாவது நம்ம சந்ததி அப்படி ஆண்டவரோடு ஒன்று ஐக்கியப்பட்டு வாழக்கூடிய ஒரு வழிமுறைகள் இப்படித்தான் வரும். வசனத்தின் அடிப்படையில் வாழாத வாழ்க்கை நமக்கு வீணான வாழ்க்கை அப்படிங்கிறத இது உறுதிப்படுத்துதுங்க இந்த வசனம். அதனால் நம்ம வாழக்கூடிய வாழ்க்கையில் கொஞ்சமாவது, எல்லாரும் பூரணப்பட்டு வாழ முடியாது, கொஞ்சத்தில் நம்ம உண்மையாக இருந்தோம்னா அதுவே போதும். கொஞ்சத்தில் உண்மையாக இருக்க முயற்சி பண்ணாலே நம்ம முயற்சியை பார்த்து ஆண்டவர் நம்மளை ஒருவேளை இறக்கப்பட்டு பரவாயில்ல, அவனுக்கு இருந்த கொஞ்சம் பலத்தினால போராடுனா ஆனாலும் முடியல, கொஞ்சம் நம்ம சப்போர்ட் பண்ணுவோம்னு ஒருவேளை அவர் இறக்கப்பட்டு நம்மளை கைதூக்கி விடலாம். அப்படி இல்லாமல் நம்ம அந்த கொஞ்சத்துலேயும் கூட உண்மை இல்லாமல் வாழ்ந்தோம் அப்படின்னா நிச்சயமாக ஒரு கஷ்டமான ஒரு காரியத்துக்கு நம்ம ஆளாயிருவோம். அதனால் தயவு செஞ்சு ஒவ்வொருத்தங்களுக்கும் கெஞ்சி கேட்டுக்கிறேன், இந்த வசனத்தின்படி நம்ம வாழ பழகிக்கிறது நல்லதுங்க. வசனத்தை படிங்க, வேதத்தை படிங்க. வேதம் எதுக்காக கையில் வச்சுருக்கிறீங்க?
இந்த வேதத்தினுடைய அடிப்படையில் வாழ்கிறதுக்கு என்ன வழி உண்டோ அதை யோசிங்க. இந்த வசனங்கள் எல்லாமே ஜீவனுள்ள வார்த்தைகள் தான், ஜீவன் இல்லாமல் போகாது. படிக்கிற ஒவ்வொருத்தருக்கும் அது பிரயோஜனமுள்ளதாக இருக்கும். நிச்சயமாக கடவுள் ஆசீர்வதிப்பார். ஆண்டவர் வந்து முன்னாடி பழைய ஏற்பாட்டின் காலத்தில் என்னெல்லாம் அதை செய்யக்கூடாதுன்னு சொல்லி அவங்க செஞ்சாங்களோ அவங்களுக்கு எல்லாம் முன்னேற்றம் இல்லாமல் அவங்க வீணான வாழ்க்கை வந்து வாழ்ந்து போயிட்டாங்க. புதிய ஏற்பாட்டின் காலத்தில் இப்படி வாழ்ந்தால் நான் உங்களுக்கு வந்து ஆசீர்வாதம் தருவேன் ஆண்டவர் சொல்கிறார். அவருடைய வசனத்தின்படி நம்ம கேட்டு அதன்படி நடந்தால் நிச்சயமாக அவர் நம்ம கூட இருப்பார். எல்லா இடத்துலையும் எல்லா நேரத்திலும் நம்ம கூட இருந்து நம்மளை வழி நடத்துவார். அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. எந்த ஒரு பொய்யான வார்த்தைகளும் இதில் கிடையாது. சரிங்களா? சொந்த வார்த்தைகள் எதுவுமே இதில் யூஸ் பண்ணவும் கிடையாது. எல்லாமே வேதத்தினுடைய அடிப்படையில் தான் சொல்லப்பட்டிருக்குது. அதனால் தயவு செஞ்சு கேட்குற ஒவ்வொருத்தரும் இதை மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணி கொடுங்க. இது எல்லாருக்கும் பிரயோஜனமுள்ள ஒரு வார்த்தையாக அமையட்டும். இது எல்லாருக்கும் வழிநடத்தக்கூடிய ஒரு வார்த்தையாகவும் ஜீவனுள்ள வார்த்தையாகவும் எல்லாருடைய வாழ்க்கையிலும் பிரயோஜனமுள்ளதாக இருக்கட்டும். ஜெபிப்போம். துதிகளின் மத்தியில் வாசமாயிருக்கிறவரே, ஒருவரும் சேரக்கூடாத ஒளியிலே இருந்தாலும் கூட பாவிகளாகிய எங்கள் மீதும் நீர் ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே இரக்கமுள்ளவராக இருந்து எங்களை பாதுகாத்து வருகிறீர். ஆண்டவரே, நாங்கள் எப்படியாகிலும் ஆண்டவரே இந்த வசனத்தின்படி வாழ தேவன் எங்களுக்கு கிருபை செய்யும்படி நாங்கள் போராடுகிறோம். தகப்பனே, நாங்கள் வீணான வாழ்க்கை வாழாதபடிக்கு ஆண்டவரே நாங்கள் எப்பொழுதும் ஆண்டவர் உமக்கு பயந்து உம்முடைய கற்பனைகளுக்கு கீழ்ப்படிந்து நடக்க தேவன் எங்களுக்கு கிருபை பாராட்ட வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். ஆமாண்டவரே, அவரை அறிந்திருக்கிறேன் என்று சொல்லியும் அவருடைய கற்பனைகளை கை கொள்ளாதவன் பொய்யனாயிருக்கிறான், அவனுக்குள் சத்தியம் இல்லை என்று உம்முடைய வேதம் சொல்லுகிறது. ஆமாண்டவரே, நீங்கள் என்னிடத்தில் அன்பாயிருந்தால் என் கற்பனைகளை கை கொள்ளுங்கள் என்று சொல்லியிருக்கிறீர். அப்படியாக ஆண்டவரே நாங்கள் உம்மோடு ஆண்டவரே அன்பு கூறவும் உம்மிடத்தில் அன்பாய் நடந்து கொள்ளவும் எங்கள் வாழ்நாட்களிலே உம்முடைய வேதத்தின் வெளிச்சத்திலே நடக்கவும் தேவன் எங்களுடைய இருதயத்தின் கண்களை திறந்து ஒவ்வொருவரையும் வழிநடத்தும்படி எங்களுடைய ஆவியாத்ம சரீரம் முழுவதையும் உம்முடைய பாதத்தில் ஒப்படைத்து ஜெபிக்கிறோம். ஜெபம் கேளும் பரிசுத்தமும் இரக்கமும் நிறைந்த பரமபிதாவே, ஆமேன், ஆமேன். மீண்டும் சந்திப்போம்.